எல்லோருக்கும் வணக்கம். உங்கள் அனைவரையும் நம்மளுடைய Best of Tamilnadu YouTube சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா கோவில் நகரமான காஞ்சிபுரத்தில் இருக்கிற ஒரு பச்சையம்மன் கோவில் தாங்க போக போகிறோம். இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா சிறுகாவேரிப்பாக்கம் அப்படின்ற ஒரு கிராமத்தில் தாங்க இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் இருந்து பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இருக்குது சிறுகாவேரிப்பாக்கம் அப்படின்ற ஒரு ஊரில். இந்த கோவிலுக்கு தான் இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கோம். என்னோடு சேர்ந்து நீங்களும் பயணிச்சுட்டு வாங்க, இந்த பழமையான கோவிலுக்கு போய் பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்க வந்துக்கிற நீங்கள் இப்போ தான் நம்மளோட Best of Tamilnadu YouTube சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம மறக்காமல் நம்மளோட Best of Tamilnadu YouTube channel subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம இது போல் தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களுக்கு போய் விளாக் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் உங்களுக்கு ரீச் ஆகணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனையும் தட்டி வச்சுக்கோங்க. நான் அடுத்தடுத்து போகிற வீடியோ உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க இப்போ நம்ம கோவில் கிட்ட வந்தாச்சு. வாங்க கோவிலுக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம இந்த கோவிலாண்ட வந்தாச்சு. இந்த கோவில் வரத்துக்கு நீங்கள் 2 வீலர், கார், வேன், ஆட்டோ இதில் எதெல்லாம் வேணால் வரலாங்க. அந்த ஸ்பெசிஃபிகேஷன்லாம் கோவில் பக்கத்துலேயே பார்க் பண்ணிக்கிற போல் இடம்லாம் இருக்குதுங்க. பாருங்கள், நீங்களே பார்க்குறீங்க. இங்கே பக்கத்தில் வேனு, காரு, அப்புறம் பைக் இதெல்லாம் வந்து பார்க் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த கோவிலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வெளியே வந்து பார்த்தீங்கன்னா முனீஸ்வரர் சாமி சிலைகள்லாம் இருக்குங்க. இதெல்லாம் வணங்கிட்டு நம்ம போய் பச்சையம்மனை தரிசிக்கலாம் வாங்க. இப்போ நம்ம பார்க்க வந்துக்கிற இந்த பச்சையம்மன் கோவில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் புதுப்பிச்சிருக்காங்க. ஆனால் இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா 1000 ஆண்டுகளுக்கும் மேற்பட்ட பழமையான கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது புராண வரலாறு படி பார்த்தீங்கன்னா காமாட்சி அம்மன் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து இந்த வாழைப்பந்தல் இதை இந்த கோவிலுக்கெல்லாம் போகும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த வழியாக போயிருக்காங்க. அப்படி ஏற்பட்ட இந்த கோவில் அப்படின்னு வரலாறுலாம் சொல்கிறாங்கங்க. அதை பற்றிலாம் நம்மளுக்கு முழுமையான தகவல் கிடைக்கல. இருந்தாலும் செய்தியாக இன்னும் இப்போவும் மக்கள்லாம் சொல்லிட்டு வராங்கங்க. இந்த கோவில் பச்சையம்மன் வந்து பார்த்திங்கன்னா பலருக்கும் குலதெய்வமாக விளங்குதுங்க. இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு இந்த அம்மன் குலதெய்வமாக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம கோவிலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த கோவிலுக்குள்ளேயும் சரி பல தெய்வங்கள்லாம் இருக்குதுங்க. சிறு சிறு சன்னதிகள் கோவிலை சுற்றி இருக்குதுங்க. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவில் அம்மன் எதிரில் வந்து பார்த்திங்கன்னா தவமுனி அப்படின்ற ஒரு முனி வந்து தவம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு பாருங்கள். இன்றைக்கி நம்ம இந்த பச்சையம்மன் ஆலயத்தை தரிசித்தோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ண நம்ம கடைசி வரைக்கும் பார்த்தவங்க எல்லாருக்கும் நன்றிங்க. இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு இந்த பச்சையம்மன் குலதெய்வமாக இருந்தால் மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். தெரிஞ்சுக்கணும்னு ஆசையாக இருக்குது. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் இன்னும் நம்மளோட best of Tamilnadu channel subscribe பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.